வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, nelson சேவியர் அப்படிங்கிற ஒரு ஆள் இருக்காருல்ல, இப்போ நியூஸ் தமிழ் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழுல ஜாயின் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்பாக ஒன் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு ஆதரவாக செய்திகள் போடக்கூடிய பத்திரிக்கை இருந்துச்சுல, அதில் வேலை பார்த்தாரு. அதுல இருந்து இப்போ நியூஸ் தமிழ் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காரு. அதுவும் ப்ரோ டிஎம்கே சேனல் மாதிரி தான் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது பாஜகவினருடைய விமர்சனம். இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அதாவது நம்மளுடைய பெண் தெய்வங்கள் இருக்குல்ல, ஹிந்து மதத்தில் ஏராளமான பெண் தெய்வங்கள் இருக்குல்ல, அவங்களாம் ஏன் தெய்வங்கள் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரமே இல்லாமல் வாய்க்கு வந்து அடிச்சு விட்டுருக்காரு nelson சேவியர். அந்த ஆள் என்ன சொல்லியிருக்காருன்னா, புடவை கட்டி பேர் சொல்கிற எல்லா பெண் தெய்வங்களும் ஜாதி காரணமாக படுகொலை செய்யப்பட்டவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததை பேசியிருக்காரு. அதாவது நம்ம வழிபடக்கூடிய பெண் தெய்வங்கள் எல்லாம் ஒரு காலத்தில் ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து ஜாதி மாறி காதல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வீட்டார்னாலேயோ இல்லை அந்த பையனுடைய வீட்டார்னாலேயோ படுகொலை செய்யப்பட்டவங்க. படுகொலை செய்த பிறகு அவங்களுக்கு ஒரு சிலை வைத்து, ஸோ நாங்கள் இந்த பண்ண இந்த தப்புக்கு எங்களை வந்து நீங்கள் எதுவும் பண்ணிடக்கூடாது, எங்களுடைய வம்சத்தை காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு செஞ்சாங்க. அந்த பெண் வீட்டாரும் இல்லைன்னா அந்த பையனுடைய வீட்டார்களும் வழிபாடு செஞ்சாங்க. இப்படி தான் பெண் தெய்வங்கள் வந்து உருவானுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஆதாரமே இல்லாமல் இப்போ நீங்கள் பேசினதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஏன் சம்பந்தமே இல்லாமல் ஹிந்து மதத்திலே வந்து மூக்க நுழைச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு nelson சேவியருக்கு தருமடி விழுந்துக்கிருக்கு சமூக வலைதளத்தில். nelson சேவியர் மீது தமிழக அரசாங்கம் ஏன் இப்போ வரைக்கும் ஆக்ஷன் எடுக்க தயங்குறாங்க? காவல்துறை உடனே அவரெல்லாம் கைது பண்ணணும். பாஜக எவ்வளவு மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கு, அந்த மாநிலத்தில் இருந்தே கேஸை போட்டு இவர் மேலே ஆக்ஷன் எடுக்கலாம். அதற்கெல்லாம் ஆப்ஷன் இருக்கு சட்டத்தில். அது மாதிரி பண்ணணும். பாஜக இந்த பேச்சுகளுக்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. சட்ட ரீதியாக இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி செய்யணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தாகவும் இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியா டுடேல இன்னைக்கும் நாளைக்கும் கான்க்ளேவ் நடக்குது. சவுத் இந்தியா கான்க்ளேவ் நடக்குது. மொத்தம் நான்கு பேச்சாளர்கள் அழைக்கப்பட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நபர் யாரு அப்படின்னா கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா. ரெண்டாவது துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார். அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஆகாது. அவங்க ரெண்டு பேருமே ஆப்போசிட் ஆப்போசிட்ல போட்டிங்கன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க. அப்படிதான் அவங்க ரெண்டு பேருக்கு இடையே ஒற்றுமை இருக்கு. அவங்கள ஒன்றா கூப்பிட்டுருக்காங்க, அவங்களும் அட்டன் பண்றாங்க. மூணாவது ஆந்திராவுடைய மினிஸ்டர் நாரா லோகேஷ் அவர்கள். நாலாவது தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். இந்த நாலு பேர் தான் இந்தியா டுடே நடத்தக்கூடிய சவுத் இந்தியா கான்க்ளேவ்ல அட்டன் பண்றாங்க. இதுல பாருங்க, சித்தராமையா முதல்வராக இருக்காரு, டி கே சிவகுமார் துணை முதல்வராக இருக்காரு, நாரா லோகேஷ் பார்த்தீங்கன்னா மினிஸ்டராக இருக்கார். எந்த பொறுப்புலையும் அண்ணாமலை இல்லை. அவர் அரசு பதவியிலையும் இல்லை, கட்சி பதவியிலையும் இல்லை. ஆனாலும் அண்ணாமலையுடைய பேர் லிஸ்ட்டில் இருக்குல்ல, அதுதான் அண்ணாமலையுடைய கெத்து. இந்த நாலு பேருடைய ஸ்பீச்சை நீங்கள் கேளுங்க, நாலு பேரில் அண்ணாமலை தான் டாப்பில் இருப்பார். மற்ற மூணு பேரையும் தூக்கி சாப்பிட்ருவார். அப்படி இருக்கும் அண்ணாமலையுடைய பாயிண்ட்ஸு, டேட்டாஸ் எல்லாம் அப்படி ஃபிங்கர் டிப்பில் வச்சிருப்பாரு. இன்றைக்கி நாளைக்கும் கோயம்புத்தூரில் இந்தியா டுடேவுடைய கான்க்ளேவ் நடக்குது, எல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்க அப்படிங்கிறது பாஜகவினருடைய பாயிண்டாக இருக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வெளியான வீடியோ அப்படிங்கிறது மூணாவது டாபிக். தாரிக் அன்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருங்க, காங்கிரஸுடைய எம்பி. பீகாரில் நிறைய இடங்களில் கனமழை காரணமாக, மேக வெடிப்பு காரணமாக ஃப்ளட் சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. வெள்ளம் நிறைய பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்திருக்கு. சரி, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுடைய எம்பி தாரிக் அன்வர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு. முட்டி நிறைய தண்ணி இருக்கு. இவர் நடந்து போகாம பாதிக்கப்பட்ட மக்களை தூக்க சொல்லி அவங்க உப்பு மூட்டை மாதிரி தூக்கி முதுகுல வச்சுட்டு உள்ள போய்க்கிருக்காங்க. உள்ள நடந்து போய் அந்த மழையால் பாதிக்கப்பட்ட பகுதியை பார்க்க உங்களால் முடியலைன்னா ஏன் ஸ்பாட்டுக்கு வரீங்க? அவங்க ஆல்ரெடி அவ்வளவு துன்பத்தில் இருக்காங்க. அவங்கள தூக்க சொல்லி அவங்க உங்களை தூக்கிட்டு போய்க்கு இருக்காங்க. இதெல்லாம் என்ன பிஹேவியர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காங்கிரஸ் எம்பிக்கு கண்டனங்கள் குவிந்து வருது சோசியல் மீடியாவில். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். தொடர்ந்து நம்ம சேனலில் கனெக்ட்லேயே இருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.